Dreamland Properties நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தென்காசி மாவட்டம் குற்றாலம் பக்கத்திலேயே இருக்கிற இலஞ்சியில் அஞ்சு அஞ்சு சென்ட்டா ரெண்டு வீட்டு மனை சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்த டைரக்ஷனில் முப்பதுக்கு எழுபதுங்கிற சைஸில் வாஞ்சி நகர் ஏழாவது தெருவில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பஞ்சாயத்து அப்ரூவலோடு இருக்குது. இருபது அடி தார் ரோடும் பஞ்சாயத்து குடிநீர் வசதியும் வீடுகள் வந்த பிறகு போட்டு கொடுத்துருவாங்க. தென்காசி மாவட்டம் வாஞ்சி நகர் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. நம்ம இடத்துல இருந்து இரநூறு மீட்டர் தூரத்திலேயே ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாகவே வீடுகளோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துல இருந்து குற்றாலம் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த எக்ஸ்டென்ட் பத்து சென்ட். நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு அஞ்சு சென்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் ஒரு லேண்டோட டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.